Hi guys, welcome to our channel. Last பார்ட்டில் வந்து நம்ம ஹீரோ ரொம்ப வருஷம் கழித்து வீட்டுக்கு வந்திருப்பாங்க. ஹலா கிட்ட போயிட்டு உனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டமா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அவளோட ஒப்பீனியனை இந்த வீட்டில் ஒருத்தர் கேட்டிருக்காங்கன்னு சொல்லி சந்தோஷத்தில் அவனையே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம அதோட கண்டினியூஷனை தான் பார்க்க போகிறோம். அலா ஹீரோவை அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறத ஹீரோவோட அம்மா பார்த்துட்டு அலா கிட்ட கல்யாணம் பொண்ணு ரொம்ப நேரம் இங்கே உட்காந்துட்டு இருக்கக்கூடாது, உன் ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லி அவளை அமுச்சு வச்சுருப்பாங்க. அந்த சோகத்திலே வந்து அலா உட்காந்துட்டு இருக்கும் போது ஷர்மி வந்து உனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை, நீ வேற ஒரு பையனை தானே லைக் பண்ணுறேன்னு சொல்கிற, அப்புறம் எதுக்கு இங்கே வெட்டிங் ஏற்பாடெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பா. அப்படின்னா என்கிட்ட நீ போய் சொன்னியா அப்படின்னு ஷர்மி அலாவை பார்த்து கேட்பா. அதுக்கு அலா வந்து ஆமாம் போய் தான் சொன்னேன், எல்லாரையும் நான் ஃபூல் பண்ணிட்டு இருந்தேன், நீ தான் என்னை நம்பின, அதான் உன்னையும் ஃபூல் பண்ண அப்படின்னு சொல்லுவா. இல்லை இப்போ நீ சொல்றதா போய் அப்படின்னு சொல்லி ஷர்மி அவளை பார்த்துக்கிட்டு இருப்பா. அப்போ ஷர்மியோட அம்மா வந்து இங்கே என்ன நீ பண்ற, ஹம்சா ஊர்லேருந்து வந்திருக்கா, இங்கே என்ன பண்ற, வா வந்தவளை மீட் பண்ணு அப்படின்னு சொல்லி ஷர்மியோட அம்மா ஷர்மியை கூட்டிட்டு போவாங்க. அப்போ ஹம்சாவே ஷர்மியை பார்க்க ஒரு ரூமுக்கு வந்து அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஷர்மி நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன் நீ போ அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டுட்டே உள்ள போயிருப்பா. அப்படி ஹம்சா கீழே போயிட்டு இருக்கும் போது அவன் தங்கச்சி ரூமியை பாப்பா, அண்ணா என் கிஃப்ட் எங்க அப்படின்னு சொல்லி ரூமியா ஹம்சாவை பார்த்து கேட்கும் போது ஹம்சா வந்து எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன், கீழே வந்து கொடுக்குறேன் வா அப்படின்னு சொல்லி ரூமியை கூட்டிட்டு போயிட்டு அங்கே எல்லாருக்கும் அவன் வாங்கிட்டு வந்த கிஃப்ட் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருப்பான். பாட்டிக்கு மசாஜர் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கும் போது ஹம்சா அலாக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருப்பான். ஹம்சா போய் அலா கிட்ட கிஃப்ட் கொடுக்கும் போது அந்த வீட்டில் யாருக்குமே பிடிக்காது. ஏன்னா இது வரைக்கும் அலாவை யாருமே அந்த வீட்டில் மனுஷாவே மதிச்சிருக்க மாட்டாங்க. அலாவுக்கு இது ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் யாருமே அவளுக்கு இந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்கறதுனால எப்படி ரியாக்ட் பண்ணணும் தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருப்பா. நைட் டின்னருக்கு எல்லாரும் வெளியே போய் சாப்பிடலான்னு ஹம்சா எல்லாரையும் கூப்பிடுவான். அப்ப அலாவை பார்த்து நீயும் வா வெளியே போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவான். ஆனா ஹம்சாவோட அம்மா கல்யாண பொண்ணு வெளியெல்லாம் வரக்கூடாது, நீ ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருப்பா. அந்த டைம் அலா வந்து அவன் ஃப்ரெண்டுகிட்ட ஃபோன் பண்ணி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவான். ஆனா ஃப்ரெண்டோட வீட்டில் பேச விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்டு அவன் கசினை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, இது என் செல்ஃப் ரெஸ்பெக்ட் சம்மந்தப்பட்டது, அவன் ஒரே நேரத்தில் ரெண்டு பொண்ணை ஏமாத்திருக்கான் அப்படின்னு சொல்லி அழுந்துகிட்டு இருக்கும் போது அப்பாவும் பொண்ணு அழுவுறதை பார்த்துட்டு உங்க பையன் ஒரே நேரத்துல ரெண்டு பொண்ணை ஏமாத்திருக்கான், ஸோ இதுக்கு மேலே இவனை இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியே போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க. கசினோட அம்மாவும் அழுந்துகிட்டே போய் பேக் பண்ணிட்டு இருக்கும் போது கசின் வந்து ஏம்மா இப்படி பண்ணீங்க, அங்கே எனக்கு சப்போர்ட்டாக நீங்கள் பேசணும், ஆனால் நீங்கள் வந்து பேக் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இப்பயும் செல்ஃபிஷாக தான் பேசிக்கிட்டு இருப்பான். அதுக்கு அவங்க அம்மா எனக்கு இருக்கிற கொஞ்சம் நஞ்ச மரியாதை தான் நான் காப்பாற்றிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அழுந்துக்கிட்டே அங்கேருந்து கிளம்புவாங்க. ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் இறந்ததுலேருந்தே அவங்க தான் இவங்களை பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் இப்போ நம்ம அவங்களே காயப்படுத்திட்டோமே அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சியிலே அவங்களுக்கு செஸ்ட் பெயினும் வந்துடுது. அவங்க போய் அப்படியே ஹாஸ்பிட்டல்லேயே அட்மிட் பண்ணுறாங்க.
டாக்டர்ஸ் இப்போ நார்மலாக தான் இருக்காங்க, காலையில் எல்லா டெஸ்ட்டும் எடுத்துகிட்டு என்ன ஏதுன்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. கசினும் இப்போ அங்கிள் வீட்டு விட்டு தொத்தனால அன்றைக்கி நைட் ஹாஸ்பிட்டல்லே ஸ்டே பண்ணுறாங்க. இங்கே ஹசான் வந்து டின்னருக்கு போயிட்டு வரும்போது அலாவுக்கு ஒரு பார்சல் வாங்கிட்டு வரா. வீட்டில் இருக்கிறவங்களாம் இது யாருக்கு அப்படின்னு கேட்கும்போது வராத ஒருத்தருக்கு தான் அப்படின்னாங்க. ஆமாம், கல்யாண பொண்ணுன்றதுனால வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, ஸோ அதனால தான் அவங்களுக்கும் சேர்த்து ஃபுட் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அலாவை கூப்பிட்டு ஹம்சா ஃபுட்டை கொடுப்பாங்க. அலாவும் அதை சந்தோஷமாக எடுத்துகிட்டு போய் ரூமில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இங்கே ஷர்மியோட ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாம் மாறதை பார்த்து ஆன்ட்டி ஸ்ட்ரெயிட்டாக அலாவோட ரூமுக்கு போயிட்டு அந்த சாப்பிட்டுட்டு இருந்த ஃபுட்டெல்லாம் தட்டி விட்டுட்டு அவன் வாங்கி கொடுத்த ப்ரெசன்ட் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த ப்ரெசண்ட்டை அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதை பற்றி நீ வெளியே யார்ட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு வில்லத்தனமாக அவளை பார்த்து பேசிட்டு அவங்க வெளியே போயிடுவாங்க. அலா இதெல்லாம் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து ஹம்சா வந்து வெளியே இருக்கிற லைட்னிங்கெல்லாம் பார்த்துட்டு அவங்க அம்மா கிட்ட எனக்கு இந்த மாதிரி கிராண்டான வெட்டிங்கெல்லாம் வேணாம், எனக்கு ரொம்ப சிம்பிளான வெட்டிங் தான் வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பா. அதுக்கு ஹம்சாவோட அம்மா வந்து உனக்கும் ஷர்மிக்கும் நடக்க போகிற வெட்டிங்கில் இந்த மாதிரி எல்லா ஏற்பாடும் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஹம்சா வந்து ஷர்மிக்கு வேணா இந்த மாதிரி தனியாக பண்ணி வைங்க, ஆனால் எனக்கு வேணாம் அப்படின்னு சொன்னோடனே அவங்க டைரெக்டாகவே கேட்டுடுறாங்க, உனக்கும் ஷர்மிக்கும் சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி.
இப்போ
அதுக்கு ஹம்சா வந்து அம்மா நான் ஷர்மியை சின்ன வயசுலேருந்தே நல்ல ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதை கேட்ட உடனே ஹம்சாவோட அம்மாவுக்கு கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஷர்மியோட பேரண்ட்ஸ்கிட்ட இது எதையுமே அவங்க சொல்லவே இல்லை. இந்த பக்கம் நம்ம கசினை காட்டுறாங்க. அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லிடுவாங்க அவங்க அம்மாவை. ஆனால் அவங்களுக்கு போகிறதுக்கு இப்போ எங்கேயுமே இடம் இல்லாதனால கசின் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இப்போ ரெண்டலுக்கு ஹவுஸ் இருக்குமாடா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கும் ரீசன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் அங்கிள் அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க, ஆனால் எப்படி நான் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொன்னதுனால கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா இந்த வீட்டில் இருங்க, இல்லை வெளியே போங்க அப்படின்னு சொன்னாங்க, அதனால தான் நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் ஹெல்ப் கேட்பாங்க. அந்த டைம்லேயும் அவங்க அம்மா இந்த பையனை நம்ம எப்படி வளர்த்தோம், ஆனால் ஏன் இவ்வளோ பேடாக பிஹேவ் பண்ணுறா அப்படின்னு சொல்லி அவனை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அம்சாவும் அவங்க ஃபேமிலியும் எல்லாம் டைனிங் ஹாலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பாட்டி ஹலாவை கூப்பிட்டு வா நீயும் சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அவளும் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஹம்சா ஏன் நீ காலேஜ்க்கெல்லாம் போகலையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஹம்சாவோட அம்மா இல்லை அவளுக்கு படிப்பெல்லாம் எதுவும் ஏறல, ஸோ அதனால தான் அவள் வீட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லி அலாவுக்கு பதில் அவங்களே பேசுகிறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அலாவும் ரொம்ப சேடாக போய் பாட்டிக்கிட்ட அழுந்துக்கிட்டு இருக்கா. பாட்டி இப்போ எனக்கு கல்யாணம்லாம் வேணாம் பாட்டி, நான் படிக்கிறேன், ஒரே ஒரு டைம் அப்பாவுக்கு கால் பண்ணி கொடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பாட்டிக்கிட்ட அழுந்துக்கிட்டு இருக்கும்போது ஹம்சா அந்த இடத்துக்கு வந்து நான் உனக்கு கால் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி ஹம்சா அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணும்போது அவங்க ஒரு வாய்ஸ் மெயில் போட்டு போயிருப்பாங்க. என்ன அப்படின்னா நான் என் குடும்பத்தோட வெக்கேஷன் போகிறேன் அப்படின்ற மாதிரி வாய்ஸ் மெயில் போட்டுப்பாங்க.
அது வந்து அம்சா வந்து அலா கிட்ட சொல்லும் போது அலா இன்னும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பா. அப்போ அம்சாவோட பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது என்னாச்சு, எதுக்கு இவ அழுவுறா அப்படின்னு உடனே அம்சா அவங்க அம்மா கிட்ட கேட்பா, எப்படி இவங்க பொண்ணுக்கு தானே கல்யாணம், ஆனால் இவங்க ஃபேமிலியாக வெக்கேஷன் போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கத்திக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு அம்சாவோட அப்பா எப்பயுமே அவன் அப்படிதான், சின்ன வயசுலேயே இந்த பொண்ணை கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு போயிட்டான், அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் அவளோட ரெஸ்பான்சிபிலிட்டியெல்லாம் நம்ம தான் ஏற்றுக்கிட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி நீ கண்டுக்காத, கல்யாண வேலை நிறைய இருக்குது வா போகலாம் அப்படின்னு சொல்லி அம்சாவை கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. இங்கே அம்சாவோட அம்மா அலா கிட்ட போய் அழுந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்தலான்னு பார்க்காத, என்ன நடந்தாலும் இன்னைக்கு இந்த கல்யாணம் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அலா இதெல்லாம் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பா. நைட் டைம்ல தான் மேரேஜ் நடக்குது. ஷர்மியும் அழகா ரெடி ஆயிட்டு வந்து ஷர்மியோட அம்மா கிட்ட நான் எப்படி இருக்கேன்னு கேட்பாங்க. ஷர்மியோட அம்மா ஏன் நீ ஹீல்ஸ் போட்டிருக்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆமாம்மா, நான் அம்சாவோட ஈக்குவலாக இருக்கணும்னு தான் அவனுக்கு ஈக்குவலாக நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், இப்போ ஹைட்லையும் நான் ஈக்குவலாக தெரியணும், ஸோ அதனால தான் நான் இந்த ஹீல்ஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுவா. சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் அம்சாவை மட்டும்தான் ஷர்மி நினச்சிக்கிட்டு இருப்பா. அம்சாவோட அம்மா அலாவை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அம்சா கிட்ட சொல்லுவாங்க, இந்த உலகத்திலே யார் பலசாலி தெரியுமா, இன்னொருத்தவங்களோட சீக்ரெட் தெரிஞ்சதுனால தான், உன்னோட சீக்ரெட் எனக்கு தெரிஞ்சதுனால தான் இப்போ நீ இப்படி இருக்க, அதை நான் ஒரே நாளில் சொல்லிட முடியும், ஆனால் நீ அது யாருக்காவது தெரிஞ்சிருமோன்னு தினமும் பயத்திலே இருப்ப பத்தியா, அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வில்லத்தனமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அம்சா அலா மேலே அழுந்துகிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லி பார்க்க போலான்னு இருக்கும்போது அம்சா அம்மா அவளை பார்க்க விட மாட்டாங்க. இந்த பக்கம் ரூமியும் வந்துருவா. மேலேருந்து ஷர்மி வந்துகிட்டு இருக்கும்போது ரூமி கேட்பா, என்ன ஷர்மி ஹீல்ஸ் எல்லாம் போட்டிருக்க அப்படின்னு சொல்லி, புதுசாக இருக்கு அப்படின்னு சொல்லி அவளை டீஸ் பண்ணுவா. ஏன்னா அவளுக்கு தெரியும் உங்க அண்ணனுக்காக தான் அவள் ஹீல்ஸ் போட்டிருக்கா அப்படின்னு சொல்லி. அடுத்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரதை பார்த்து எல்லாரும் அவங்கள வரவேற்க போகிறாங்க. அப்போ அம்சாவோட அப்பா வந்து பாருங்க இதான் என் பையன் ஆஸ்திரேலியாவில் படிச்சுட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி பெருமையாக அவங்க கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கும்போது மாப்பிள்ளைய அம்சாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாங்க. அப்போ அம்சாவுக்கு ஒரே ஷாக். ஏன்னா தெரியும் மாப்பிள்ளை வந்து அப்பாவோட ஆஃபீஸில் தான் வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மாப்பிள்ளைய பார்த்தோன்னே குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஷாக். ஏன்னா மாப்பிள்ளை யாருன்னு சொல்லி அவங்க யார்கிட்டயுமே அம்சாவோட அப்பா சொல்லியிருக்க மாட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அம்சா வந்து அப்பாவை தனியாக கூப்பிட்டு என்னப்பா பண்ணி வச்சிருக்கீங்க, இது உங்க ஆஃபீஸ்ல வேலை செய்யறவங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இவங்களுக்கு ஏஜும் அதிகம் தானே, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அம்சாவோட அப்பா இவன் நல்ல பையன், இவனுக்கு கெட்ட பழக்கம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது பாட்டியும் வருவாங்க. ஆமா என்கிட்ட இது இவன் தான் மாப்பிள்ளை அப்படின்னு எங்ககிட்ட சொல்லவே இல்லை, உங்க குடும்பத்தை பார்க்கணும்னு நான் நிறைய டைம் கேட்டேன், ஆனா இவங்க கூட்டிட்டு போகவே இல்லை அப்படின்னு சொல்லி பாட்டியும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அலாவும் அந்த பக்கம் கல்யாணம் பிடிக்காம மேக்கப் எல்லாம் கழிச்சிட்டு அழுந்துட்டு உட்காந்துட்டு இருக்கா. அப்ப அம்சாவோட அம்மா வந்து நீ என்ன பண்ணிட்டு இருக்க, இப்படி எல்லாம் பண்ணி கல்யாணத்தை நிறுத்திடலான்னு நினைக்காத, உங்க அப்பா வந்து உனக்கு இன்னும் பியூட்டிஷியன் செட் பண்ணிட்டு போல, ஒழுங்கா மேக்கப் எல்லாம் சரி பண்ணிட்டு கீழே வர வழியை பாரு அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போறாங்க.
அலாவும் மேக்கப் எல்லாம் சரி பண்ணிட்டு கீழே வந்துகிட்டு இருக்கா. அங்கே ஹம்சாவோட அப்பா அம்மாவை தவிர வேறு யாருக்குமே இந்த கல்யாணத்தில் இஷ்டமே இல்லை. ஷர்மிக்கும் இந்த கல்யாணம் பிடிக்காது. பட் ஆனாலும் ஃபேஸ் ரியாக்ஷன் எதுவும் தரமாட்டா. இப்போ டைம் ஆகுது, கல்யாண ப்ராசஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது மாப்பிள்ளையோட அண்ணன் வந்து கல்யாணம் இதுக்கு முன்னாடி டௌரி பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பாங்க. பொண்ணோட அப்பா ஃபாரின்ல தானே செட்டில் ஆயிருக்காங்க, என் தம்பியும் கல்யாணம் முடிச்சுட்டு ஃபாரின்லேயே செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளையோட அண்ணன் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு வந்து அம்சாவோட அப்பா வந்து இல்லை அவங்க இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மாப்பிள்ளையும் ஆமாம் எனக்கு வேற எங்கேயும் போக இஷ்டம் இல்லை, எனக்கு கல்யாணம் மட்டும் பண்ணி வச்சா போதும், நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நீ சும்மா இரு, உனக்கு எதுவும் தெரியாது, இந்த பொண்ணு நல்ல பொண்ணா இருந்தா உனக்கு ஏன் கட்டி வைக்கிறாங்க, வெள்ளத்தூளை பார்த்து ஏமாறாத அப்படின்னு சொன்ன உடனே அம்சாவுக்கு கோவம் வந்துருச்சு. என்ன தைரியம் தான் எங்க கசினை பார்த்து தப்பா பேசுவ அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணனை அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஹம்சாவோட அப்பாவும் எங்க குடும்பத்தை பத்தி தப்பா பேசுறீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க கல்யாணத்தை நிறுத்தி அவங்கள கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க. அலாவுக்கும் அவங்க கேரக்டரை தப்பா பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு அழுந்துட்டே உட்காந்துட்டு இருக்கா. அப்ப ஹம்சா வந்து எதுக்கு நீ அழுவுற, உன் மேல எந்த தப்பும் இல்லை, அவங்க தான் உன்னை டிசர்வ் பண்ணல அப்படின்னு சொல்லி அவளை ரூமுக்கு கூட்டிட்டு போய் முதல்ல இந்த காஸ்டியூம் எல்லாம் கழ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு சமாதானப்படுத்திட்டு வருவாங்க. ஹம்சாவோட அம்மாவுக்கு மேரேஜ் நின்னதுல கொஞ்சம் கூட பிடிக்கல. ஹம்சாவோட அப்பா கிட்ட போய் அவங்க கிட்ட போய் பேசுங்க, அவனுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கி தரேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது நீ என்ன பேசுற, நம்ம குடும்பத்தையும் அவன் தப்பா பேசியிருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட கத்திக்கிட்டு இருப்பாங்க. ஹம்சாவோட அம்மா அலா கல்யாணத்தை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கே பாட்டி திரும்பியும் ஹம்சாவுக்கும் அலாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு பேச்சு எடுப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஷர்மியோட அம்மா, நீங்கள் தான் அலா வேற ஒரு பையனை லவ் பண்ணுறா அப்படின்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அதை நீங்கள் முன்னாடியே உங்கள் ஹஸ்பண்ட்டை சொல்லியிருக்கணும், அப்போ தான் தெரியும் அலா எவ்வளோ கேவலமான பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அதை காரணம் காட்டி இந்த கல்யாணத்தை அவர் நிறுத்தியிருக்க மாட்டார். இப்போ கூட ஒரு பிரச்சனையும் இல்லை, இதை போய் நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லுங்க, அந்த பையனையும் இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஷர்மியோட அம்மா சொல்லிட்டு இருக்கும்போது ஹம்சாவோட அம்மா நினைப்பாங்க, அதான் நான் அவங்க கிட்ட போய் தப்பு தப்பா அலாவை பத்தி சொல்லியிருக்கேனே, இப்போ அந்த பையனையும் இவ்வளோ வெறுக்க ஆரம்பிச்சிட்டான், இப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ராத்திரி ஃபுல்லாக அழ அழுந்துட்டு இருந்ததுனால அவருக்கு காய்ச்சலே வந்துருச்சு. அப்போ ஹம்சா வந்து ரூமிக்கிட்டேயும் ஷர்மிக்கிட்டேயும் நீங்கள் போய் அவகிட்ட பேசுங்க, அவளை காம் டவுன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரூமியும் ஷர்மியும் இல்லை நாங்களாம் அவளுக்கு க்ளோஸ் கிடையாது, பாட்டி தான் க்ளோஸ், அவள் இப்படி தான் அழுவா, அப்புறம் அவளே நார்மல் ஆயிடுவா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் ஹம்சாக்கு நோட் பண்ணுவான், இங்கே அவளை வீட்டில் யாருமே கேர் பண்ணிக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஹம்சாவும் ஷர்மியும் தனியாக பேசிகிட்டு இருக்கும்போது ரூமியை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியே வந்து பேசிக்கிட்டு இருப்பா. அதை பார்த்து கோவம் வந்த ஷர்மிக்கு அவள் பண்ண ஃபோர்ஜரி ஒர்க்கெல்லாம் சொல்லிட்டு இருப்பா. ஆமாம் இவர் ஒழுங்காகவே படிக்க மாட்டா, இவ கிளாஸில் மார்க் கம்மியாக இருக்கிறதுனால அவள் ரேங்க் கார்டில் அவங்க அம்மா மாதிரி அவளே சைன் போட்டுக்குவா, அது மட்டும் இல்லாமல் மேமுக்கு அவளே பேரண்ட் மாதிரி கால் பண்ணி பேசிக்கிட்டு இருப்பா அப்படின்னு ஹம்சா கிட்ட ஷர்மி எல்லாத்தையும் சொல்லுவான். அதுக்கு ஹம்சா ரூமியை பார்த்து நீ இதெல்லாம் பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரூமி இல்லை எனக்கு டயர்டாக இருக்குது, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கோவமாக போயிருப்பாங்கிறது. ரூமிக்கு ரொம்ப அசிங்கமாக போயிருக்கும். அவங்க அண்ணா முன்னாடி எல்லாத்தையும் சொல்லிட்டா ஷர்மி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவத்திலே போய் ரூமில் உட்காந்துட்டு இருக்கும்போது ஷர்மியோட பேக்கில் ஏதோ லெட்டர் இருக்கிற மாதிரி பார்ப்பா. அது என்னன்னு எடுத்து பார்க்கும்போது தான் ஷர்மியோட கார் டிரைவர் அவளுக்கு கொடுத்த லெட்ரு அப்படின்னு அவளுக்கு தெரிய வருது. அப்போ ரூமி இதை அண்ணா கிட்ட எப்படியாவது கட்டி ஷர்மியை நம்ம அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிட்டு அவள் ஹாலுக்கு போகும்போது ஷர்மியும் அம்சாவும் இன்ட்ரெஸ்டடாக டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் ரூமி வேற ஒரு பிளான் போட்டு ஷர்மியோட ஃபோன் எடுத்துகிட்டு போய் அந்த லெட்டரில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அவன்கிட்ட ஷர்மி மாதிரியே பேசுவான். அவனும் ஷர்மி தான் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி லவ் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். இவளும் அவன்கிட்ட அவன் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். அப்போது ஷர்மி வந்து இந்த நம்பருக்கு நீ காலோ மெசேஜோ பண்ணக்கூடாது, அதே மாதிரி என்னை வெளியே எங்கே பார்த்தாலும் என்கிட்ட வந்து பேசக்கூடாது, நானே உனக்கு கால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ரூமி அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்போ அவன் வந்து என் மேலே நீ இன்ட்ரெஸ்டடாக இருக்கல அதுவே போதும், நான் கால் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நெக்ஸ்ட் டே மார்னிங் அம்சா வெளியே உட்காந்துட்டு இருக்கும்போது ஹலா வெளியே வரா. அவள் வேற எங்கேயோ பார்த்துட்டு இருக்கும்போது அம்சா வந்து ஹலா கிட்ட இப்போ நீ ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்பான். ஓகே அப்படின்னு சொல்லுவான். சரி நான் வாக்கிங் போகிறேன் நீயும் வாயேன் அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு வந்து இல்லை பொண்ணுங்கெல்லாம் இங்கே வாக்கிங் போகக்கூடாது. அப்படியா, அப்போது பார்க்கில் பொண்ணுங்களும் தான் வாக்கிங் போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இல்லை அங்கிளுக்கு பிடிக்காது நான் வெளியே எங்கேயும் போனா அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அதுக்கு வந்து அம்சா ஆஸ்திரேலியாலாம் பொண்ணுங்க இண்டிபெண்ட்டாக இருப்பாங்க, அவங்க டிசிஷனை அவங்களே எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது அம்சாவோட அம்மாவும் அவகிட்ட போய் நீ ஏன் ஆஸ்திரேலியாவை பற்றியெல்லாம் பேசுகிற, அவளுக்கு என்ன புரிய போகுது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அம்சாவோட அம்மா உன்னை பாட்டி கூப்பிட்றாங்க நீ போ அப்படின்னு சொல்லும் போது அவளும் பதட்டத்திலே அலா வேகமாக போகும்போது தவறி கீழே உள்ள போகும்போது அம்சா அவளை பிடிப்பான். அதை பார்த்து அம்சாவோட அம்மாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. பட் அம்சா முன்னாடி எதையும் காட்ட முடியாதுன்றதுனால அவங்க ரொம்ப அமைதியாக இருக்காங்க. அலாவும் பாட்டியை பார்க்க போறா. அலாவை கூப்பிட்டு அம்சாவோட அம்மா இது என்ன இலவு வீடா, உன் கல்யாணம் தான் நின்றுருக்கு, வேற ஒன்றும் இல்லை, யார் வீட்டு வேலையெல்லாம் பார்ப்பா, யார் சமைப்பா, அங்கிள் எல்லாம் ஆஃபீஸ் போக வேணாமா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்போது அந்த இடத்துக்கு அம்சா வந்து என்னம்மா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லைப்பா இவளுக்கு ஃபீவர் சரியாயிடுச்சா அப்படின்னு சொல்லி தொட்டு பார்த்துட்டு இருக்கேன், வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அம்சாவோட அம்மா சொல்லிட்டு இருக்கும்போது அம்சாவும் வந்து தொட்டு பார்த்துட்டு எங்கம்மா ஃபீவர் சரியா இருக்கு, அவளுக்கு இன்னும் ஃபீவர் அடிச்சுட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அலாவை பாட்டியோட ரூமுக்கு அம்சா அமைச்சு வச்சிருப்பாங்க. ஸோ இதுக்கு மேலே என்னாச்சுன்னு சொல்லி அப்கமிங் வீடியோஸில் பார்ப்போம். பாய்.